வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம ஒரு புதிய மாடல் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தான் பார்க்க போகிறோம். பிஎம்ஆர்லேருந்து சிக்னேச்சர். சரி, பிஎம்ஆர்ல பார்த்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு ஒரு ஹெச்எல் டூ ஹண்ட்ரட் கொண்டு வந்தாங்க. ஒரு கார்கோ செக்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கொண்டு வந்தாங்க. இப்போ பிஎம்ஆர்லேருந்து நெக்ஸ்ட் ப்ராடக்ட் தான் இந்த பிஎம்ஆரோட சிக்னேச்சர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர். சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ஸ்பீடு என்ன, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட பேட்டரி என்ன தான் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை ப்ரொமோட் பண்ணது வாலாஜா ட்ரிபிள் ஏ காலேஜ் ஆப்போசிட்ல இருக்க தணிகை வேலன் மோட்டார்ஸ் ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனல் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி இந்த பிஎம்ஆரோட சிக்னேச்சர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒரு சினிமேட்டிக் பார்க்கலாம் வாங்க. பிஎம்ஆர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அவங்களோட மேனுஃபேக்சர் பார்த்தவங்களுக்கு நம்ம சித்தூரில் தான் அவங்களோட மேனுஃபேக்சர் யூனிட்டே இருக்குது. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தவங்களுக்கு ஒரு ஹெச்எல் டூ ஹண்ட்ரட் ஒரு கார்கோ செக்மெண்ட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கொண்டு வந்தாங்க. அது மக்களிடையே நல்ல வரவேற்பு எடுத்து இப்போ பிஎம்ஆரோட அடுத்தடுத்த ஸ்கூட்டர்ஸ் லான்ச் பண்ணிட்டே வராங்க. அப்படி இருக்கும்போது நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வண்டி தான் இந்த பிஎம்ஆரோட சிக்னேச்சர் பார்க்க போகிறோம். சரி, எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பார்க்கும்போது லுக் வைஸ் அதே போல் பில்ட் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு one twenty five C C segment ஒரு ஸ்கூட்டர் பார்க்குற ஃபீல் இந்த பிஎம்ஆரோட சிக்னேச்சரில் இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பில்ட் குவாலிட்டியும் அதே போல் கலர் ஆப்ஷன்ஸும் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் சூப்பராகவே இருக்குது. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் செக்ஷன்லேருந்து பார்ப்போம். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஒரு டிஆர்எல் லைட், டிஆர்எல் லைட் பொறுத்தவரைக்கும் ஒரு எல்இடி செக்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு மற்ற பிராண்ட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு நியூ டிசைன் பேட்டர்னாகவும் இந்த பிஎம்ஆரோட எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அதே போல் செகண்ட் வண்டியோட ஹெட்லைட், வண்டியோட ஹெட்லைட்டை பார்த்தவங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. அதில் உங்களுக்கு low beam high beam changes பண்ணும்போது நல்ல ஒரு நைட் டைம் டிரைவ் பண்ணும்போது நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எல்இடி செக்மெண்ட் ஹெட்லைட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. பட் இண்டிகேட்டர் மட்டும் பார்த்தவங்களுக்கு ஹாலஜனில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ஃப்ரண்ட் செக்ஷன் கொண்டு வந்து டயர் செக்மெண்ட் என்ன பார்த்தவங்களுக்கு நைன்ட்டி பை நைன்ட்டி டூ இன்ச்சஸ்க்கான டயர் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட கீ ஆப்ஷன்ஸ் என்ன பார்த்தவங்களுக்கு BMR Signature எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட கீ ஆப்ஷன் பார்த்தவங்களுக்கு ரெண்டு கீ இருக்குது, ப்ளஸ் ரிமோட் கீ ஆப்ஷன்ஸ் இருக்குது. இல்லை ஆன்டி தெஃப்ட் அலாரம் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இந்த electric scooter you U S B port இருக்கான்னா யூஎஸ்பி போர்ட்டும் இருக்குது. ப்ளஸ் அதுக்கு நம்மளுடைய செல்ஃபோன்ஸ் வைக்கிற மாதிரியும் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு க்ளோவ் பாக்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட் செக்ஷன் பொறுத்த வரைக்கும் அந்த ஃப்ளோர் போர்ட், ஃப்ளோர் போர்டில் வாட்டர் கேனும் இல்லை சிலிண்டரும் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒரு லார்ஜான ஃப்ளோர் போர்டு இதில் கொண்டு வந்திருக்காங்க.
சரி, அதுக்கடுத்து சீட்டிங் ஆப்ஷன். சீட்டிங் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் இந்த பிஎம்ஆரோட சிக்னேச்சர் பார்த்தா அவங்களுக்கு சூப்பர்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி விசி செக்மெண்ட் ஸ்கூட்டரில் கூட இவ்வளோ லென்த் அண்ட் பிரெத்தாவோட சீட் இருக்காது. இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் பார்த்தவங்களுக்கு நல்ல ஒரு லென்த் அண்ட் பிரெத்தாக ஒரு ஒரு சீட்டிங் கெப்பாசிட்டி கொண்டு இருக்காங்க. குஷனும் பார்த்தவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ப்ளஸ் இதில் கொண்டு வந்துருக்க சீட்டிங் ஆப்ஷன் பார்த்தவங்களுக்கு ஒரு ப்ரௌனிஷ் ஃபினிஷிங்கில் கொண்டு இருக்காங்க லெதரெட்டில். அதுவும் பார்த்தவங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா இந்த கிரே கலருக்கு அந்த சீட் ஆப்ஷன் பார்த்தவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் ரியர் போர்ஷன் கொண்டு வந்துருக்க கிராப் ஹேண்டில். கிராப் ஹேண்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நீங்கள் ரைட் சைட்லேயும் சரி லெஃப்ட் சைட்லேருந்து இந்த வண்டி நம்ம சென்டர் ஸ்டாண்ட் போடும்போது நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு கிராப் ஹேண்டிலும் கொண்டு வந்திருக்காங்க. இது லேடிஸ்க்கும் சரி குழந்தை கிட்ஸ் யாரா உட்காந்தாலும் அவங்களுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ண மாதிரி தான் இந்த கிராப் ஹேண்டிலும் இருக்குது. கிராப் ஹேண்டில் குவாலிட்டி வைஸ் பார்த்தவங்களுக்கு ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ஸ்பீடு என்ன, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ரேஞ்ச் என்ன பார்த்தவங்களுக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பொறுத்தவரைக்கும் பார்த்தாலே மொத்தம் மூணு வேரியண்ட்டாக பேட்டரி பேக் கொண்டு வந்திருக்காங்க. One point eight kilowatt battery pack, second பார்த்தவங்களுக்கு டூ பாயிண்ட் செவன், தேர்ட் பார்த்தவங்களுக்கு த்ரீ பாயிண்ட் செவன், மூணு பேட்டரி பேக்கில் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ஸ்பீடு என்ன பார்த்தவங்களுக்கு அறுபது கிலோமீட்டர் போகிற மாதிரி ஸ்பீடு இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் பேட்டரி பேக் கொண்டு வரும்போது இந்த one point seven, one point eight, two point seven, three point seven வரும்போது அந்த பேட்டரி பேக் ஏற்ற மாதிரி வண்டியோட மைலேஜும் பார்த்தவங்களுக்கு டிஃபர் ஆகும். நீங்கள் ஒன் பாயிண்ட் செவன் எடுத்தால் உங்களுக்கு எயிட்டி கிலோமீட்டர் தான் உங்களுக்கு மைலேஜ் தான் வரும். இதே உங்களுக்கு டூ பாயிண்ட் செவன் இருக்கும்போது ஹண்ட்ரட் கிலோ மைலேஜும், த்ரீ பாயிண்ட் செவன் இருக்கும்போது பார்த்தவங்களுக்கு ஒன் தேர்ட்டி உங்களுக்கு மைலேஜ் தர மாதிரி இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கொண்டு வந்திருக்காங்க. Eight, two point seven, three point செவனுக்கு ஏற்ற மாதிரி வண்டியோட மோட்டாரும் பார்த்தவங்களுக்கு சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தவங்களுக்கு பிஎல்டிசி அப் மோட்டார் தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. மோட்டாரும் பார்த்தவங்களுக்கு ஒன் பாயிண்ட் எயிட் கிலோவாட்ஸ் மோட்டார்லேருந்து ஃபோர் கிலோவாட்ஸ் மோட்டார் வரைக்கும் இந்த பிஎல்டிசி மோட்டார் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் பார்த்தவங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ரியலே உங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு பிரேக்கிங் சிஸ்டம் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம டிரைவ் பண்ணும்போது நான் ஒரு மழையில சரி இல்லை நம்ம ச மழையில சரி இல்லை நல்ல ஹைவேல டிரைவ் பண்ணும்போது பிரேக்கிங் ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ஒரு சிபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் ஃப்ரண்ட்லேயும் சரி ரியல் உங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷன்ஸ் கொண்டு இருக்காங்க. அதே போல் இந்த சிக்னேச்சரோட அந்த டிசைன் பேட்டர்ன், இந்த சிக்னேச்சரோட நேமே பார்த்தவங்களுக்கு ஒரு எம்போசிங் டைப்பில் கொண்டு வந்திருக்காங்க. அதோட ஸ்டைலும் பார்த்தவங்க ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா இந்த வண்டியில் பொறுத்த வரைக்கும் கிராஃபிக்ஸ் பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாது. அவங்க கொண்டு வந்திருக்க அந்த கலர் ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்ற அந்த சிக்னேச்சரோட நேமே போதும். வண்டியோட லுக் வைஸ்லையும் சரி வண்டியோட பில்ட் குவாலிட்டி எல்லாமே பார்த்தவங்களுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க பிஎம்ஆரோட இந்த சிக்னேச்சர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர். இந்த வண்டியோட வாரண்டி என்ன பார்த்தவங்களுக்கு இந்த வண்டிக்கு பார்த்தவங்களுக்கு சார்ஜருக்கு ஒன் இயர் வாரண்டியும், இந்த வண்டியோட பேட்டரிக்கு பார்த்தவங்களுக்கு வண்டியோட வெஹிக்கிள் பார்த்தவங்களுக்கு ரெண்டு வருஷமும், பேட்டரிக்கு பார்த்தவங்களுக்கு மூணு வருஷம் வாரண்டியும் இதில் கொண்டு வந்திருக்காங்க. பிஎம்ஆரை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எந்த ஒரு மாடல்ஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோ இல்லை பைக்கை வாங்கினாலும் சரி இதே சேம் தான் உங்களுக்கு சார்ஜர், அதே போல் வெஹிக்கிள் பேட்டரிக்கான வாரண்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பிஎம்ஆரோட சிக்னேச்சர் அந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோடும் அதே சேம் ஆப்ஷன்ஸ் இதில் கொண்டு இருக்காங்க.
இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்க்கும்போது ஒரு கலர்ஃபுல்லான உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இதில் இருக்குது. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு பார்த்தா, வண்டியோட கீ ஆன் பண்ணோடனே சென்டரில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பார்க்கிங், அந்த பார்க்கிங்கான பட்டன் கீ மாதிரி உங்களுக்கு ரைட் சைடில் உங்களுக்கு பீன் கொண்டு வருவாங்க. அதை ரிலீஸ் பண்ணிட்டா நம்ம இந்த வண்டியை நம்ம டிரைவ் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி இதில் உங்களுக்கு மூணு டிரைவ் மோட் ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. அந்த டிரைவ் மோட் ஆப்ஷன்ஸ் செலக்ட் பண்ணுறது தான் உங்களுக்கு இந்த ரைட் சைடில் உங்களுக்கு எஸ்ன்னு ஒரு சுவிட்ச் கண்ட்ரோல் கொண்டு இருக்காங்க. அந்த சுவிட்ச் கண்ட்ரோல் நம்ம சேஞ்சஸ் பண்ணும்போது drive mode one two three நம்ம சேஞ்சஸ் பண்ண முடியும். அதே போல் இது உங்களுக்கு battery level indicator, speedometer, odometer தான் இதில் கொண்டு இருக்காங்க. சுவிட்சஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் உங்களுக்கு left and right indicator, horn. அதே போல் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு low beam high beam changes பண்ணுறதுக்கான வண்டியோட ஹெட்லைட்டுக்கான கண்ட்ரோல் கீயும் இதில் கொண்டு இருக்காங்க. ரைட் சைடில் உங்களுக்கு வண்டியோட டிஆர்எல் லைட் ஆன் பண்ணுறதுக்கும் அதே போல் வண்டியோட ஹெட்லைட் ஆன் பண்ணுறதுக்கான ரைட் சைடில் கீ கொண்டு இருக்காங்க. இதுலேயே பார்த்தா உங்களுக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் உங்களுக்கு டிரைவ் மோட் ஆப்ஷன், ஃப்ரண்ட்டில் டிரைவ் பண்ணுமா இல்லை ரிவர்ஸில் டிரைவ் பண்ணுமா ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரெட் கலரில் டி அண்ட் ஆர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆரில் போகும்போது நம்ம கொடுத்தா ரிவர்ஸில் நம்ம ட்ரைவ் பண்ண முடியும். பார்க்கும்போது நம்ம ரிவர்ஸில் பார்க்கும்போது பார்த்தவங்களுக்கு மோர் தென் ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த வண்டியை நம்ம ரிவர்ஸில் ட்ரைவ் பண்ணுற மாதிரி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் காட்டுது. அதே போல் சப்போஸ் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் டிரைவ் பண்ணிட்டே போகிறோம், எமர்ஜென்சி இந்த வண்டி எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் எங்கன்னா ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா இந்த எமர்ஜென்சிக்கான சுவிட்ச் கண்ட்ரோலும் இதில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு டென் கிலோமீட்டர் நம்ம டிரைவ் பண்ணுற மாதிரி இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட் செக்ஷன் பார்த்தவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஊக்கு, ஊக்கோட குவாலிட்டி வைஸ் பார்த்தவங்களுக்கு ஓகே, ஒரு பெட்டரான ஒரு குவாலிட்டியில் தான் ஃப்ரண்ட்டில் ஊக் கொண்டு வந்திருக்காங்க. மோர் தென் ஒரு த்ரீ கேஜி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஊக் ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லோடிங் கெப்பாசிட்டி என்ன பார்த்தவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அதோட வித்தவுட் பேட்டரிக்கு டூ ஹண்ட்ரட் கேஜி லோடிங் கெப்பாசிட்டினா இந்த வண்டி நம்ம டிரைவ் பண்ணும்போது மூணு பேர் கம்ஃபர்டபுளாக போனாலும் உங்களுக்கு இரநூத்தம்பது கிலோமீட்டர் இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் லோடிங் கெப்பாசிட்டியே இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட பூட் ஸ்பேஸ் என்ன? மெயினாக பொதுவாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கினாவே இப்போ நிறைய பேர் பூட் ஸ்பேஸ் அதிகமாக பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட பூட் ஸ்பேஸ் பார்த்தவங்களுக்கு ஒரு ரெண்டு ஹெல்மெட் கம்ஃபர்டபுளாக வைக்கிற மாதிரி ஒரு பூட் ஸ்பேஸ் அதில் இருக்குது. ப்ளஸ் அந்த வண்டியோடைய பேட்டரி ரிமூவ் பண்ணுற ஆப்ஷன்ஸும் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லேயே கொண்டு வந்திருக்காங்க. ஒரு லார்ஜான பூட் ஸ்பேஸ் தான் இதில் இருக்குது. அதில் பூட் ஸ்பேஸை பார்த்தவங்களே ஒயிட் லைட் அந்த மாதிரிலாம் எதுவும் கொண்டு வரல. பட் ஓகே, இந்த பிஎம்ஆரோட இந்த சிக்னேச்சர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களே ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு சூப்பரான ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இப்போ கொண்டு வந்தாங்கன்னு சொல்லலாம். சரி, இது வரைக்கும் நம்ம பிஎம்ஆரோட சிக்னேச்சர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களே மூணு வேரியண்ட்டான பேட்டரி பேக் இருக்குது. First one one point eight kilo watts battery pack. அதோட வண்டியோட ப்ரைஸ் என்ன பார்த்தாலே ஒரு லட்சத்தி எழுநூறுபா. இதுலேயே second Two point seven kilo watts battery pack இருக்குது. அதோட ப்ரைஸ் என்ன பார்த்தா உங்களுக்கு ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி முந்நூறுபா. இதிலே தேர்ட் டாப் வேரியன்ட் பார்த்தா உங்களுக்கு three point seven kilo watts battery pack. அதில் எவ்வளோ மைலேஜ் வராங்க உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி கிலோ உங்களுக்கு மைலேஜ் வரும். பட் நம்ம ஆன் ரோட்டில் ஓட்டும் போது உங்களுக்கு ஒன் தேர்ட்டி உங்களுக்கு மைலேஜ் வரும். அப்படி இருக்கும்போது இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ப்ரைஸ் என்ன பார்த்தா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூறுரூபா கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பிஎம்ஆரோட சிக்னேச்சர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.